தமிழ் இலக்கிய துறை மட்டுமின்றி உலக இலக்கியங்களிலேயே கவிதையே முதல் இலக்கிய வடிவம் பெற்றுள்ளதாக இன்றளவும் மேற்கோள் காட்டப்படுகின்றது. அதில் இலக்கண கட்டுப்பாட்டுக்குள் அடங்காமல் உணர்ச்சி வெளிப்பாட்டினை கொண்டிருக்கும் புதுக்கவிதை துறையில் பெரும்பாலான இளைஞர்கள் தங்களை அதிகம் ஈடுபடுத்திக் கொண்டு கவிதை புனைகின்றனர். எளிய தமிழில் புதுக்கவிதை வடிப்பதும் ஒரு கலையாவதால் நாட்டில் அதற்கு இருக்கின்ற வரவேற்பு மற்றும் அதன் ஆளுமையை வளர்த்து கொள்ளும் நுணுக்கங்கள் குறித்து சுங்கை பட்டாணியைச் சேர்ந்த கவிஞர் சிவா விளக்குகின்றார். ஆற்றல் மிக்க படைப்பாளர்களை உருவாக்கும் அதே வேளையில் இளைஞர்களை கவிஞர்களாக உருமாற்றுவதற்கு நாட்டின் பல இடங்களில் புதுக்கவிதை பயிலரங்குகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதுபோன்ற பயிலரங்குகளில் பங்கேற்பதோடு மட்டுமின்றி கவித்துறையில் முறையான பயிற்சி இருத்தல் வேண்டும் என்று கவிஞர் சிவா வலியுறுத்தினார்.
எழுத்தாற்றலோடு இருப்பதற்கு என்ன செய்யலாம் என்று கேட்டால், மிக நிச்சயமாக மற்ற எல்லா இலக்கியங்களில் தேர்ச்சி பெறுவதற்கு நாம் என்ன செய்வோமோ அதைத்தான் செய்ய வேண்டும். அதாவது நிறைய வாசிக்க வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு நூறு கவிதைகளையாவது உணர்ந்து வாசிக்கக்கூடிய ஒருவரால் தான் ஒரு நல்ல கவிதையை இயற்ற முடியும். எனவே ஆஹ் அனைவரும் மிகச்சிறப்பான வாசிப்பு பழக்கத்தை கொண்டிருந்தால் எல்லோராலும் மிகச் சிறப்பான கவிதைகளை வடிக்க முடியும்.
நாட்டில் தமிழ் இலக்கியம் படித்த அதிகமான இளையோர்கள் கவிதை எழுதுவதில் ஆர்வம் கொண்டு அதனை சமூக ஊடகங்களில் பதிவு செய்து வருகின்றனர். அது பாராட்டப்பட வேண்டியது என்றாலும் அதன் எழுத்தும் தரமும் இன்னும் ஆழமானதாகவும் ஆளுமை நிறைந்ததாகவும் இருக்க வேண்டியது மிகவும் அவசியம் என்று சிவா கூறுகின்றார். காரணம், எழுதப்படும் கவிதைகள் வாசிப்போருக்கும் ரசனையை ஏற்படுத்துவதாக இருக்க வேண்டும் என்பதை புதுக்கவிதை பயிலரங்கின் பயிற்றுனருமான அவர் உவமையோடு குறிப்பிடுகின்றார்.
ஒரு அறிமுக படைப்பாளர் சொல்கின்றார், பூ என் மனதை போல மலர்ந்திருக்கின்றது என்று. மனதை போலவே மலர்ந்திருக்கின்றது என்பது புதிய செய்தி அல்ல. இது காலா காலத்துக்கும் எல்லா நிலைகளிலும் நாம் பார்த்து வந்த ஒரு சராசரி ஒப்பீடுதான். இப்படிப்பட்ட சாதாரண ஒப்பீடுகள் எழுதுகின்றவர்களுக்கு ரசனை மிக்கதாக இருக்கலாமே தவிர வாசகருக்கு அது பெரிய ஆர்வத்தை ஏற்படுத்தாது. இதே பூவை பற்றி தேர்ந்த ஒரு படைப்பாளர் சொல்லுகின்றார், பூ தாவரத்தின் தவம், பூமியின் புன்னகை என்று. இப்படி வித்தியாசமான பார்வையில் பார்க்கும்போதுதான் அந்த கவிதை மிக நீண்ட ஆயுளை பெறும். எனவே இளைஞர்கள், புதிய படைப்பாளர்கள் எல்லா இலக்கியங்களையும் படிக்க வேண்டும். ஆனால் அதற்கு முன்பு படிக்க வேண்டும்.
அண்மையில் காற்று வெளியிடை கண்ணம்மா எனும் தமது புதுக்கவிதை நூலை வெளியிட்டுள்ள கவிஞர் சிவா அதில் சமூகம், காதல், உளவியல் சார்ந்த உணர்வுகளை வரிகளில் கோர்த்து வாசகர்களுக்கு கொடுத்திருப்பதாக தெரிவித்தார்.
இந்த கவிதை தொகுப்பை பொறுத்தவரையில் இது காதலர்களுக்கான, காதலை கொண்டாடுகின்ற மனிதர்களுக்கான ஒரு வாய்ப்பாட்டு புத்தகமாகவே இருக்கின்றது.
அப்படி என்றால் இதில் மற்ற பாடுபொருள்கள் இல்லையா என்று கேட்பீர்கள். எல்லா வகையான பாடுபொருள்களும் இருக்கின்றன. மனதிலே இருக்கின்ற ஏக்கங்களை, ஆசையை, விருப்பத்தை, காதலை வெளிப்படுத்தக்கூடிய நல்ல வரிகளோடு இந்த கவிதை வந்திருக்கின்றது. இந்த கவிதை தொகுப்பு வந்திருக்கின்றது.
கவித்துறையில் ஈடுபட்டு இலக்கியமிக்க பல எழுத்துப் படைப்புகளை உருவாக்கி வரும் இளைஞர்கள் அதனை வாசகர்களுக்கு தரமானதாக கொடுப்பதுடன் நூல் வடிவங்களில் ஆவணப்படுத்துவதும் வரவேற்கக்கூடியது என்று Bernama Seithigal தொடர்பு கொண்டபோது சிவா கூறியிருந்தார்.